ஹாய் வியூவர்ஸ், ninaithen vandhai சீரியலில் promo release பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ப்ரொமோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அஞ்சலி வந்து சுடரை வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் ப்ரொமோ காமிச்சிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுடர்கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, வா வந்து ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதுக்காக நம்ம இங்கேயே இருக்க முடியாது, வா நம்ம போய் அந்த வீட்டில் போய் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் அங்கே போய் நிற்கும்போது மனோகரி வந்து பார்த்துடுறாங்க. இவங்களை வெளில விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழில கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. வந்து இவளை வந்து உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே எழில் வந்து நில்லு, நீ காலை அடிங்க, ஒரு அடி கூட நீ எடுத்து வைக்கக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோவுக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்குது உன்னை வந்து கேட்கறதுக்கு. மனோ வந்து கேட்டால் நீ பதில் வந்து சொல்லி தான் ஆகணும், ஏன்னா மனோ பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி எழில் வந்து பேசுகிறாரு. இந்த பக்கம் பிள்ளைங்க எல்லாமே கூட வெறுப்பாக தான் இருக்காங்க சுடர் மேலே. சுடர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எழில் சாரே இப்படியெல்லாம் பேசுகிறாரு, நம்மளை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. எழில் வந்து சுப்பிரமணி கிட்ட சொல்கிறாரு சுடரோட அப்பாட்ட, உங்கள் பொண்ணு வந்து பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவள் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு நாளும் வர்றது நடக்காது இனிமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மனோகரி வந்து சுடரை பார்த்து, என் கழுத்தில் ஏற வேண்டிய தாலியை நீ கட்டிக்கிட்டு வந்து நிற்கிறியே, ஒன்று நீ வந்து அந்த தாலியை வந்து கழட்டி கொடுக்கணும், இல்லை அந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாரும் ஒரே கோவத்தில் இருக்காங்க, சுடர் இப்படி செஞ்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. சரி இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம், எல்லாருமே நம்மளை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து போகலாம் அப்படின்ட்டு இப்படி திரும்பும்போது அஞ்சலி வந்து சுடர் அப்படின்னு கூப்பிட்டு கிட்ட வராங்க. வந்து அவங்க கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. இனிமே நீ வந்து சுடர் கிடையாது, சுடர் அம்மா, நீ வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. எழில் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. மற்ற குழந்தைங்க எல்லாருமே வந்து இவ அஞ்சலி ஏன் சுடருக்கு எப்போ பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. கனகவல்லி பாட்டி வந்து நம்ம வந்து பொறுமையாக பேசிக்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. சுடர் வந்து காரணம் இல்லாமல் இந்த தாலியை வந்து வாங்கியிருக்க மாட்டா, இவ வந்து இப்போ குழந்தைங்கள்லாம் நல்லா தான் பார்த்துக்குவா, நல்ல தாயாக இருப்பா, ஆனால் வந்து இவ இந்த தாலியை கட்டிக்கிட்டதுக்கு ஏதோ ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட அந்த ப்ரொமோவும் முடிக்கிறாங்க. Thanks for வாட்சிங். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.